கும்மிடிப்பூண்டி அருகே குமரன்சேரி முருகன் கோவிலில் நடிகர் பாலாஜி சாமி தரிசனம் செய்தார். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த குமரஞ்சேரி கிராமத்தில் ஏரியிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட ஏழு அடி முருகன் சிலையை அந்த கிராம மக்கள் கோவில் கட்டி வழிபட்டு வருகின்றனர். தற்போது திருவள்ளூர் மாவட்டத்தில் சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு அடுத்து குமரஞ்சேரி முருகன் கோவில் மக்களிடையே பிரபலம் அடைந்து வருகிறது. வாரந்தோறும் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இந்நிலையில் இந்த கோவிலை பற்றி இந்த கோவிலை பற்றி கேள்விப்பட்ட நடிகர் தாடி பாலாஜி விஜயின் அரசியல் சுற்றுப்பயணம் வெற்றியடைய வேண்டும் என்ற கோரிக்கையோடு முருகன் கோவிலுக்கு வந்து வழிபட்டார். அப்போது தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் அரசியல் சுற்றுப்பயணத்திற்கு செல்லும் இடமெல்லாம் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது எனவும், தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு மிகவும் பாதிக்கப்பட்டு இருப்பதாகவும், நிச்சயமாக விஜய் ஒரு மாற்றத்தை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வருவார் எனவும் தெரிவித்தார்.
கும்மிடிப்பூண்டி பக்கத்தில் இருக்கிற குமரஞ்சேரி அப்படின்ற ஊரில் வந்து இந்த குமாரசாமி கோயில் ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டு இருக்கு. இங்கே வந்து பிரதர் என்னை கூப்பிட்டாங்க வர சொல்லி, நீங்கள் அன்னதானம் போடுறோம், நீங்கள் வாங்கன்னாங்க. ஆஹ் முருகரே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்காரு இங்கே. ஆஹ் ஒரு மன நிறைவாக இருக்குது. அதாவது எப்படி சிறுவாபுரியா அடுத்த சிறுவாபுரியா இது ஆயிரம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பயங்கரமாக ஃபேமஸாக இருக்குது. நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்க. நிறைய வேண்டுதல் இருக்கும். ஆஹ் எல்லாருடைய வேண்டுதலும் இவர் முருகர் வந்து ஆஹ் சரி பண்ணுறாரு. கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் நடக்குதுன்றாங்க, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறகுதுன்றாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இங்கே நடந்திருக்கு. நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸோட இங்கே வந்திருக்கேன் இன்னைக்கு.